இந்த வேளையில் நாங்கள் தேவ ஊழியர் பாஸ்டர் கிறிஸ்டினா டைட்டஸ் அவர்கள் அனுப்பி தந்த ஜீவ வார்த்தை கூடாக கடந்து செல்வோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்திலே கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நாலு ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். சங்கீதம் நாற்பத்தி ஒன்றுல முதல் வசனம் வாசிக்கலாமா? சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். ஆமென், அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை, சிறுமைப்பட்டவர்கள் யார்? சிறுமைப்பட்டவர்கள் அப்படின்னு தியானிக்க போகிறோம். வேதத்துல எல்கானா என்கிற ஒரு மனுஷன் இருக்கிறார். ரெண்டு மனைவி, பெனின்னாள் அன்னாள், ரெண்டு மனைவி. ஆனா முதல் மனைவிக்கு குழந்தை இருக்குது, அதாவது பெனின்னாளுக்கு குழந்தை இருக்கு, அன்னாளுக்கு குழந்தை இல்லை. அதனால அவங்க சிறுமைப்படுத்தப்படுறாங்க. மலடி என்று சொல்லி அவங்க சிறுமைப்படுத்தப்படுறாங்க. குழந்தை இல்லாததுனால அவங்களை ரொம்ப டீஸ் பண்றாங்க. பெனின்னாள் ரொம்ப டீஸ் பண்றாங்க. அவங்க அழுதுட்டு இருக்காங்க, எப்பொழுதும் அழறாங்க. ஆனா ஒரு முறை ஆலயத்துக்கு வந்த பொழுது அவங்க அந்த அழுகை தாங்க முடியாம போயிட்டு பயங்கரமா அவங்க தேவ ஆலயத்துல போயிட்டு அழறாங்க. அப்ப சிறுமைப்படுத்தப்படுகிற அந்த ஒரு விஷயம் என்ன செய்யும்னா அடி ஆழத்தை கலக்கும், இருதயத்தின் அடி ஆழத்தை கலக்கும். இந்த உலகத்துல நம்ம நேசிக்க ஒருவரும் இல்லை அப்படின்னு நினைவு நமக்கு வந்துருச்சு அப்படின்னா நம்ம சிறுமைப்படுத்தப்பட்டவர்களா இருந்துடுறோம் பாருங்க. இன்னும் நம்ம சிறுமைப்படுத்தப்பட்டவர்கள் இந்த உலகத்தை பார்க்கலாம். இந்த ரொம்ப சிறுமைப்படுத்தப்பட்டவர்களா இருந்தா ரோட்டோரத்துல இருக்கிறவங்க, பசியால வருந்துறவங்க, சாப்பாடு இல்லாம இருக்கிறவங்க, துணிமணி இல்லாம வியாதிப்பட்டு கிடக்கிறவங்க, விசாரிப்பற்று இருக்கிறவங்க, இவங்க சிறுமைப்பட்டவர்கள் தானே இல்ல? இவங்க மேல சிந்தையா இருக்கணுமா? ஆமே. இப்ப அன்னாள் மேல சிந்தையா இருக்க யாரும் இல்லை. அவங்க கணவர் ரொம்ப நேசிக்கிறாரு. அவர் கொடுக்கும் பொழுதுதான் அவருடைய பங்கை ரெண்டு பங்கு கொடுக்கிறாரு அன்னாளுக்கு. அவர் சொல்றாரு, இருக்கிற எனக்கு பத்து பிள்ளைகளை காட்டிலும் நீ தான் எனக்கு பிள்ளை மாதிரிங்கிறாரு. கணவருடைய நேசிப்பு அவ்வளவு இருக்கு. ஆனாலும் கூட தன் சிறுமைப்படுத்தப்பட்டதை அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியல. எல்லா இடத்துல அவமானப்படுறாங்க பாருங்க. அதான் சிறுமைப்படுத்தப்படுதல். அதை அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியாம தேவ சமூகத்துல போய் அழறாங்க. எனக்கு நீர் ஒரு ஆண் பிள்ளையை கொடுப்பீரானால் அதை நான் உங்க ஆலயத்துல நான் வளர்க்கிறேன் அப்படின்னு ஜெபிக்கிறாங்க. அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டு அந்த ஜெபத்திற்கு பதில் கொடுத்தார். ஆமென், அல்லேலூயா. இது சிறுமைப்படுத்தப்பட்ட அவர்களுக்கு கர்த்தர் செய்த நன்மை. ஆனா சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையா இருந்தது யார்? யாரெல்லாம் அப்படி இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு கஷ்டப்படுறவங்களை பார்த்து நம்ம என்ன செய்யுங்க, உதவி செய்யற இடத்துக்கு நம்ம போயிடணும். அதான் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற சிந்தை. நமக்கு சிந்தை இருக்கணும், அவங்களுக்காக ஜெபிக்கணும், கொடுக்கவும் செய்யணும். இப்படிப்பட்ட காரியம் நமக்கு திரும்ப கொடுப்பாங்க அப்படின்னு நினைச்சு கொடுத்தா அதுல என்னங்க பிரயோஜனம்? அதுல பிரயோஜனம் இல்லை. கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க முடியாதுன்னு தெரிஞ்சு செய்யணும் பாருங்க, அதுதான் உதவி. ஆமென். அப்படிப்பட்ட உதவியை நீங்களும் நானும் செய்யணும்னு கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஆமென். இயலாமையில இருக்கிற ஒருத்தவங்களுக்கு நீங்க ஒரு காரியத்தை செய்யறீங்கன்னா அது பரலோகத்துல மிகுந்த மதிப்புள்ளதா மாறி போகிறது. ஆமென். அப்படின்னா இன்னைக்கு சிறுமைப்பட்டு கிடந்தவங்க மேல சிந்தையா இருந்தது யாரு? தேவன் தாங்க, வேற யாருமே கிடையாது. நம்ம அடிமைத்தனத்துல இருந்தபோது நம்மை அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கணும்னு நினைச்ச ஒரு தேவன் தான். அந்த சிந்தை அவருக்குள்ள இருந்தது. ஆமென். பிற்பாடு பரிசுத்தவான்களுக்குள்ள அந்த சிந்தை கடந்து வந்தது. விடுவிக்க வேண்டும் என்கிற சிந்தை பரிசுத்தவான்கள் மத்தியிலே இருந்ததுனால்தான் தீர்க்கதரிசியாய் கர்த்தர் அநேகரை எழுப்பினார். அவர்களுக்கு தேசத்தை குறித்த பாரம், ராஜாக்களை குறித்த பாரம், அழிந்து போகிற ஜனங்களை குறித்த பாரம் உண்டாகுது. ஆமென். அந்த சிந்தை இருந்தவங்க தான் அப்படிப்பட்ட இடத்துக்கு கடந்து போனாங்க. அப்படியானால் இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த சிந்தை உள்ளவர்கள் பாக்கியவான்கள். தீங்கு நாளில் கர்த்தர் அவர்களை விடுவிப்பார், அவனை விடுவிப்பார். அப்ப நமக்கு ஒரு வேளை ஏதேனும் தீங்கு வருமானால் கர்த்தர் இந்த சிந்தையா இருக்கிறவங்களை விடுவிப்பார். அப்ப இந்த நாள்ல இருந்து ஒரு ஜெபம், அவர்களுக்காக ஒரு ஜெபத்தை பண்ணுங்க. ஆண்டவரே, இப்படி சிந்தையா இருக்கிற அவர்களை விடுவீங்க அப்படின்னு ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமா விடுதலை செய்வார். இந்த நாள்ல கர்த்தர் உங்க கூட பேசியிருக்கிறார். தொடர்ந்து தியானிக்கலாம், ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாள்ல நீங்க பேசின வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. இந்த சிந்தையை எனக்குள்ள தாங்க, கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ள தாங்க. நாங்க அப்படிப்பட்டவர்களை விடுவிக்கிறவர்களா எங்களை கர்த்தர் மாற்றுங்க. நிச்சயமா எங்களை கர்த்தர் விடுவித்து நடத்துவீங்க. அதற்காக ஸ்தோத்திரம். அதை கேட்கிறேன், கேட்க போகிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ இசை பொறுப்பாய் சங்கீதம் முப்பத்தி ஏழு இருபத்தி ஏழு. இசைக்கு சகோதரி தனக்கு எதிராய் சகோதரியை குணமாக்கும்படிக்கு கர்த்தரிடம் கெஞ்சினார். கர்த்தர் சுகத்தை கொடுத்தார். உங்களுக்கு தீமை செய்கிறவர்கள் கஷ்டப்படும் போது சந்தோஷம் அடைகிறோம். செய்து அவர்களுக்காக ஜெபிக்கின்றோம். அவர் உங்களுக்கு செய்தாலும் செய்தாலும் அவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். அவர்கள் ஜெபம் பண்ணுங்கள். அவர்கள் என்ன செய்தாலும் அவர்களுக்கு செய்யுங்கள். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களில் நன்மை செய்கிறவர்களை சுற்றித் திரிந்தார். மற்றவர்களுக்கு தீமைக்கு பதிலாக நன்மை செய்வோம். கிறிஸ்துவின் அன்பு கிறிஸ்துவுக்கு கொண்டு வரும் சாட்சியுள்ள வாழ்வாகும். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
God bless you.
ஆமேன். இன்றைய வாக்குத்தத்தம் இன்றைய நாளிலும் ஐந்தாம் தேதி பன்னிரெண்டாவது மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை இந்த காலை வேளையிலும் மீண்டும் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு உங்களை நான் சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் வேத தியானத்திற்கு எடுத்துக்கொண்ட பகுதி ரோமர்கள் நிருபம் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம். கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களை வாசிக்க கேட்போமா இருந்தால் வேதம் சொல்லுகிறது, தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம் எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி என்று சொல்லி இந்த வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமை பிள்ளைகளே, இந்த டிசம்பர் மாதம் என்று சொன்னால் நாங்கள் எதை இந்த நாட்களில் எதிர்பார்க்கிறோம் என்றால் ஆண்டவருடைய பிறப்பைத்தான் இந்த உலகத்தில் உள்ள யாவரும் இந்த நாட்களில் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். கிறிஸ்துமஸ் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லி இந்த நாட்களிலே அவர்கள் இந்த நாட்களிலே அங்கே ஆரவாரப்பட்டு சந்தோஷப்பட்டு இந்த நாட்களிலே மகிழ்ச்சியோடு இந்த நாட்களிலே காத்து கொண்டிருக்கிறார்கள் சொல்லி பார்க்கிறோம். குழந்தைகள் இந்த நாட்களிலே அந்த அதாவது இந்த நாட்களிலே பரிசு பொருளுக்காக இந்த காத்து கொண்டிருக்கிறதை பார்க்கலாம். ஆனாலும் இங்கே வேதம் நமக்கு எப்படியாக சொல்லுகிறது என்றால், தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம் எல்லாருக்காகவும் இந்த நாட்களிலே அவரை ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி இந்த நாட்களிலே பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி என்று கூட இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உலகத்திற்கு தேவன் தன்னுடைய சொந்த குமாரனை இந்த நாட்களிலே என்ன செய்தார்? இந்த நாட்களிலே பரிசாக கொடுத்தார் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். அதைத்தான் ஏசாயா தீர்க்கதரிசி இந்த நாட்களிலே இப்படியாக சொல்லுகிறார், நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அப்படியானால் தேவன் பிதாவாகிய தேவன் தன்னுடைய சொந்த குமாரனையே ஒரு மிகவும் பெற்ற பரிசாக இந்த நாட்களிலே நிர்ணயிக்க முடியாத இந்த நாட்களிலே எதை கொடுத்தும் வாங்க முடியாத, எவ்வளவு பணத்தை கொடுத்தும் வாங்க முடியாத ஒரு பரிசை இந்த பூமியிலே இந்த நாட்களிலே அவர் கொடுத்திருக்கிறார். அந்த பரிசு இந்த நாட்களிலே ஏழை மக்களிலே இருந்து பணக்காரர் வரையும், அது மட்டுமல்ல அவரை நேசிக்கிறவர்கள் எல்லாருக்கும் அந்த சொந்த பரிசாக இந்த நாட்களில் இருக்கிறதை இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் இந்த நாட்களிலே ஒரு மனுஷனுக்கு தெய்வம் அல்ல, அவர் எல்லாருக்கும் தெய்வமாக இந்த நாட்களில் இருக்கிறார். அருமையான அன்பு பிள்ளைகளே, அவர்கள் ஏழைகளாய் இருந்தாலும் சரி, ஐஸ்வர்யவான்களாய் இருந்தாலும் சரி, இந்த நாட்களிலே அவரை தேடி நாடி இந்த நாட்களை கூப்பிடுபவர்களுக்கு அவர் ஒரு விலையே பெற்ற பரிசாக இந்த நாட்களிலே நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறதை இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதைத்தான் இந்த வார்த்தை சொல்லுகிறது, தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம் எல்லாருக்காகவும் இயேசு கிறிஸ்துவை ஒப்பு கொடுத்தவர் என்று சொல்லி இந்த நாட்களே பார்க்கிறோம்.
பிதாவாகிய தேவன் எவ்வளவாய் இந்த ஜனங்களை இந்த நாட்களை நேசிக்கிறார், என்னையும் உங்களையும் இந்த பிதாவாகிய தேவன் எவ்வளவு நேசிக்கிறார் என்று சொல்லி பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் நாங்கள் ஒரு சிலரை நேசித்தால் அவர்கள் தங்களுடைய பணத்தை இந்த நாட்களை நமக்கு தந்து இந்த நாட்களை திருப்தியாக்கும்படியாக அந்த நாட்களை செயல்படுவார்கள். ஆனால் பணத்தினாலே இந்த நாட்களை திருப்தி அடைய முடியாத அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆனால் ஒரு மனுஷன் திருப்தி அடைய வேண்டுமா இருந்தால் அவருடைய வாழ்க்கையிலே இந்த நாட்களிலே அன்பு இருக்க வேண்டும். அன்பினாலே தான் அவன் இந்த நாட்களிலே திருப்தி அடைய முடியும். ஏனென்றால் நம்முடைய சொந்த தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் நம்ம எல்லாரும் ரட்சிக்கவும் ரட்சிக்கும்படியாக தேவன் தன்னுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை அன்பினாலே இந்த நாட்களிலே அவர் இந்த நாட்களிலே இந்த பூமியிலே தந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை. அப்படியானால் நாங்கள் சில வேளைகளில் சில விண்ணப்பங்களை வைத்து அந்த விண்ணப்பங்களுக்கு இன்று வரைக்கும் பதில் கிடையாதபடி நாட்கள் இருக்கிறது. ஆனால் இங்கே மிகுதி பகுதி சொல்லுகிறது இந்த நாட்கள் எப்படி என்றால், நமக்கு அருளாதிருப்பது எப்படி என்று கேள்வி இந்த வார்த்தை வருகிறதை பார்க்கிறோம். அப்படி என்றால் என் ஆண்டவரிடத்திலே நாங்கள் எதை முழு விசுவாசத்தோடு முழு இருதயத்தோடு முழு மனதோடு கேட்டுக்கொள்கிறோமோ அதை தேவன் நமக்கு அருளும்படியாக வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஏனென்றால் அவர் ஏற்கனவே தன்னுடைய சொந்த குமாரனை அருளினவர். இந்த காரியங்கள் எல்லாம் அவருக்கு ஒரு லேசான காரியமாக அந்த நாட்களில் இருக்கிறதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதனாலே அருமையான அன்பு பிள்ளைகளே, நீங்கள் யாரா இருந்தாலும் இந்த வேளையிலே ஆண்டவரிடத்திலே இந்த நாட்களை கேளுங்கள். முழங்கால் படியிட்டு அவருடைய சமூகத்திலே கேளுங்கள். ஆண்டவரே, இந்த காரியத்தை எனக்கு வாய்க்க பண்ணுங்கள் அப்பா என்று கேட்கிற வேளையிலே கர்த்தர் இந்த நாட்களிலே உங்களுடைய இருதயத்தின் விசுவாசத்தை அறிந்து இந்த நாட்களிலே அதன்படி உங்களுக்கு அவர் இந்த நாட்களை அருளும்படியாக இந்த நாட்களிலே அவர் கிருபை செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று இந்த வாக்குத்தத்தத்தின் மூலம் இந்த நாட்களில் நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன், வாழ்த்துகிறேன். அவரிடத்திலே கேளுங்கள், கேட்டு இந்த நாட்களை நீங்கள் பெற்றுக் கொள்ளுங்கள். ஏனென்றால் கேட்கிற எவனுக்கும் இந்த நாட்களே அவர் எல்லாவற்றையும் கொடுக்க தேவன் வல்லவராயிருக்கிறார். நாங்கள் முழு இருதயத்தோடு கேட்கிற வேளையிலே நாங்கள் பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசிப்போம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து நடத்துவாராக என்று மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தருக்கு மகிமை உண்டு.
ஆமீன், ஆமீன். தேவ ஊழியர் சுவிசேஷகர் எட்வின் வாணர் அவர்கள் வாக்குத்தத்தத்தை தியானத்துக்கூடாக வழிநடத்தினார். ரோமர் எட்டு முப்பத்தி ரெண்டு. தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம்ம நம்ம எல்லோருக்காகவும் இயேசு கிறிஸ்துவை ஒப்புக் கொடுத்தவர் அவரோடு கூட மெல்ல மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி. ஆமேன். இந்த வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துவோம். அதே வேளையிலே ஜீவ வார்த்தை எடுத்து வந்த தேவ ஊழியர் பாஸ்டர் கிறிஸ்டினா டைட்டஸ் அவர்கள் இந்தியாவிலிருந்தும், தேவ ஊழியர் சகோதரி ஐரீன் அவர்கள் துபாய் தேசத்திலிருந்து ஜீவ மன்னாவையும் எடுத்து வந்தார்கள். உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என சுவாசிக்கிறோம். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை உங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தருவாராக. கர்த்தருடைய கரத்திலே ஒப்புவிப்போம். கர்த்தர் தாமே வழி நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.